Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. தமிழ்நாடு கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கம் சார்பில் kanchipuram காமாட்சி co-optex விற்பனை நிலையத்தில் தீபாவளி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சிறப்பு விற்பனையை மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் இன்று குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். co-optex என அனைவராலும் அழைக்கப்படும் தமிழ்நாடு கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டில் துவங்கப்பட்டு தொடர்ந்து எண்பத்தி ஒன்பது ஆண்டுகளாக வாடிக்கையாளர்களுக்கு சேவை புரிந்து வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் இந்திய திருநாட்டின் முக்கிய பண்டிகையான தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு அனைத்து co-optex விற்பனை நிலையங்களிலும் முப்பது சதவீதம் சிறப்பு தள்ளுபடியுடன் தீபாவளி சிறப்பு விற்பனை நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் நடப்பாண்டு எதிர்வரும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தமிழ்நாடு கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கம் சார்பில் kanchipuram காந்தி ரோடில் அமைந்துள்ள காமாட்சி co-optex விற்பனை நிலையத்தில் தீபாவளி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சிறப்பு விற்பனையை மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் இன்று குத்துவிளக்கேற்றி முதல் விற்பனையை துவக்கி வைத்தார். மேலும் தீபாவளி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சிறப்பு விற்பனைக்காக பாரம்பரியம் மிக்க நெசவு தொழிலில் நவீன உத்திகளை கையாண்டு அரிய வேலைப்பாடுகளுடன் புதிய வடிவமைப்பில் எழில் கொஞ்சும் பல வண்ண கலவைகளில் வைக்கப்பட்டுள்ள பட்டு மற்றும் கைத்தறி ரக சேலைகள் குறைந்த விலையில் நேர்த்தியான வண்ணங்களிலும் உருவாக்கப்பட்ட ஆர்கானிக் மற்றும் கலங்காரி காட்டன் புடவைகள் உள்ளிட்டவற்றை மாவட்ட ஆட்சியர் பார்வையிட்டு அது குறித்து விற்பனையாளர்களிடம் கேட்டறிந்தார். சென்ற ஆண்டு தீபாவளி சிறப்பு விற்பனையில் காமாட்சி co-optex விற்பனை நிலையத்தில் எழுபத்தி மூணு புள்ளி இருபத்தி எட்டு லட்சம் விற்பனை நடந்துள்ள நிலையில் இவ்வாண்டு ரூபாய் ஒன்று புள்ளி பதினைந்து கோடி விற்பனை இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் kanchipuram எம்பி கா செல்வம், எம்எல்ஏக்கள் சி வி எம்பி எழிலரசன், கா சுந்தர், மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி, co-optex மேலாளர் உற்பத்தி மற்றும் பகிர்மானம் சு ஞானப்பிரகாசம், co-optex மேலாளர் பெருமாள் மற்றும் உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள் பலர் கலந்து கொண்டனர். kanchipuram மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் தினேஷ்.
அண்ணா இங்கே பாருங்க அண்ணா, மாட்ட சொல்லுங்க அண்ணா. ஓகே, ரெண்டு பேரும் முடிங்க. இங்கே பாருங்க. ஒரே ஒரு விஷயம். நான் நான் மாட்ட சொல்ல கொஞ்சம் முன்ன அப்படியே சாரி தூக்கி பிடிங்க, சாரி தூக்கி பிடிங்க. ஏ அந்த கையை தூக்குங்க, அந்த கை தூக்குங்க, அந்த கை. ஆ ரைட்.
முன்னாடி தெரியும். இப்படி திருப்பிக்கலாம் ஒன்றும் இந்த பக்கம் இருக்கு.
அதுவும் பியூர் தான் மேடம்.
என்னையா அங்கேருந்தா இங்கே தத்துறீங்க.
இல்லைங்க சார், அது இது வரமாட்டேது. உங்கள் கை ஒன்று
மேடம் இங்கே பாருங்க.
இது அதே போல மேடம், டபுள் சைடு வந்து ஃபோர். ஆமா மேடம், ரெண்டு பேரும் ஆமா மேடம்.
ம் வா.
இது அதே போல மேடம், ஃபோர் இந்த அந்த உத்ராட்சம்னு சொல்லுவாங்களா மேடம், பழைய மாடல் மேடம். இதுவும் ஃபோர்.
அப்படியே எடுத்துக்கணும், அப்படியே எடுத்துக்கணும். ஃப்ளாஷ் அடிக்குது, வேற ஒன்றும் இல்லை.
என்ன என்ன?
போட்டோல
கையை கட் பண்றதுனே தெரியல.
பாருங்க, இங்க பாருங்க.
நான் ஒன்
மேம், இங்க பாருங்க, இங்க பாருங்க மேம், இங்க பாருங்க மேம்.
ஓகே.
மேடம் பார்க்க ஆரம்பிச்சாங்கன்னா அப்புறம் யாராவது போட்டானே இதை கேட்பாங்க.